இன்று வாழ்க்கை பல பிரிவுகளாக சிதறி கிடக்கு. ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், ஆண், பெண், குழந்தைகள், பெரியவர்கள், இப்படின்னு பல பிளவுகளுக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துருவத்தில் நின்றுட்டு அடுத்தவங்களை பார்த்து எள்ளி நகையாடுவது, இழிவுபடுத்துவது, இல்லை திட்டுவது, ஏதாவது ஒன்று பண்ணி அவங்கள வந்து அடக்க பார்க்குறாங்க, கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா உலகமே அதிகாரத்துக்காக இயங்கிக்கிட்டு இருக்கு. அதிகாரம் வந்து நமக்கு தேவையான எனர்ஜியை தரும்னு நினைக்கிறாங்க. அதற்காக எதெல்லாமோ வித்தை காமிச்சு போட்டிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம குடும்பத்திலேயே கூட நடக்கும். குடும்பத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில போட்டி இருக்கும், குழந்தைகளுக்கு இடையில போட்டி இருக்கும், வெளியில் வந்து ஸ்கூலில் வந்தாலும் போட்டி, கல்லூரியில், வேலை செய்யும் இடத்துல, அப்புறம் திருப்பியும் திருமணம், இப்படி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டாக பிரிஞ்சு போட்டிக்கிட்டுக்கிட்டே இருக்கோம். உண்மையில் வந்து நம்ம முழுமையாக எப்போ உணர்வோம் அப்படின்னா, நம்மளுக்குள்ளே எந்த பிளவும் இல்லாத போது தான் நம்ம முழுமையாக உணர்வோம். நம்ம வெளியில் பார்க்குற பிளவுகள் எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. மொழி வந்து எல்லாற்றையும் பிரித்து அதன் மூலமாக தான் அறிந்து கொள்ள முடியும். இதை குறித்து பிரித்தறிதல்ங்கிற தலைப்பில் ஒரு விரிவான காணொளி ஒன்று இருக்குது, அதை பாருங்கள், புரியும். நான் மொழியால் வந்து பிரிக்கலைன்னா அட்லீஸ்ட் நான் மற்றதுனா தெரியணும் இல்லையா? இப்போ அது டிவி, டிவினா டிவி நான் கிடையாது, அந்த புரிதல் நம்மளுக்கு இருக்கும். அப்போது அது வேற, நான் வேற. டிவி உடஞ்சி போச்சுன்னா எனக்கு வலிக்காது, அதுக்கு மேலே நஷ்டம் அடையலாம், வேறு டிவி வாங்கணும், காசு செலவாகணும், அது வேறு விஷயம். ஆனால் டிவி உடையிறதுக்கும் கை உடையிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சு கொள்கிறோம் உலகை. இது வெவ்வேறு விதங்களில் வெவ்வேறு விதமாக பிரிவுபட்டு வாழ்க்கையை வாழ முடியாதபடியான நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதை நம்ம கவனிக்கணும். இதில் முக்கியமாக நான் சொல்ல விரும்புவது வந்து பார்த்திங்கன்னா, உணர்ச்சிகளுக்கும் சிந்தனைக்குமான இடைவெளி. பொதுவாக பெண்கள் வந்து உணர்ச்சி வசப்படுபவர்களாக கருதப்படுவாங்க, ஆண்கள் வந்து சிந்திக்கும் திறன் கொண்டவர்களாக சொல்லப்படுகிறாங்க. ஆனால் அது உண்மையா என்னங்கிறது நாம் நமக்குள்ளே தான் பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆண் இருக்கான், ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் இருக்கான். ஸோ வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்மளுக்கு ரெண்டுமே வேணும். வெறுமையான உணர்ச்சியை கொண்டு வாழ முடியாது, வெறுமனே சிந்தனையை கொண்டு வாழ முடியாது. சிந்தனையை கொண்டு வாழ்ந்தால் இயந்திர மனிதர்கள் போல் இருப்போம். உணர்ச்சியை மாத்திரம் கொண்டு வாழ்ந்தோம் அப்படின்னா எதையும் ஒழுங்காக திறம்பட செய்யும் திறமை நமக்கு இருக்காது. எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு நொறுங்கி போயிடுவோம். ஸோ இதுக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு சமநிலையை பேணுவது தான் ஒரு மனிதன் செய்யக்கூடிய மகத்தான செயலாக இருக்கும். இது ஒரு உதாரணம் தான். அதாவது உணர்ச்சிகளும் சிந்தனையும் இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்ற பிளவுகளையும் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், அவற்றுக்கிடையில் ஒரு சமநிலையை கொண்டு வர முடியும்.
ஏன் இது வந்து முக்கியம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு உலகம் வந்து இந்த இரண்டு விகிதங்களாக செயல்படுது. படித்தவர்கள் வந்து சிந்திக்கும் திறன் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள், படிக்காதவர்கள் உணர்ச்சிவசப்படுபவர்களாக கருதப்படுகிறார்கள். யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு அநியாயம் நடந்தது அப்படின்னா அதை ஒரு படிக்காதவன் ஹேண்டில் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும், படித்தவன் ஹேண்டில் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கு அறிவு கூடிக்கிட்டே போகுது, வசதி வாய்ப்புகள் அதுக்கு உதவிக்கிட்டு வருது. இந்த நிலையில் இந்த பிரிவுகள் அதிகமாயிட்டே போகுது. இதனால் வந்து முக்கியமான சிக்கல் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு சரியான ஒரு உரையாடல், ஒரு தொடர்பு இருக்கிறது கிடையாது. அது குடும்பத்திலையும் சரி, குழந்தைகள், பெற்றோர்கள், பள்ளி, இப்படி பல இடங்கள்லையும் இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி இதையெல்லாம் நமக்குள்ளே நாம் கவனிக்கணும். நாம் எப்படிப்பட்ட மனிதர்கள், நாம் சிந்திச்சு செயல்படுறோமா இல்லை உணர்ச்சியின் மூலமாக செயல்படுறோமான்ட்டு. ஏன்னா நான் ஆண் வந்து சிந்திக்கும் திறன் கொண்டவன், பெண் உணர்ச்சி வசப்படுவன் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கதை தான், ஒரு பொதுமயமான பார்வை. அது உண்மை கிடையாது. அது எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்ல முடியாது. இப்போது இந்தியர்களின் சராசரி உயரம் ஐந்தரை அடி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம பார்க்குற எல்லா மனிதர்களும் எக்ஸாக்டாக அஞ்சு அடி இருக்க மாட்டாங்க. ஒருத்தன் அஞ்சு அடி இருப்பான், இன்னொருத்தன் ஆறு அடி இருப்பான், ஒருத்தன் நாலே முக்கால் இருப்பான். ஸோ இந்த மாற்றங்கள் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நம்ம ஒரு பொதுப்படையான புரிதல்ங்கிறது வந்து அறுதியான உண்மை கிடையாது. அது ஒரு புரிதலுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் நம்ம பலரும் அதை தான் உண்மைன்னு நம்புகிறோம். ஒருத்தன் ஐடியில் வேலை செய்கிறான் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு ஒரு இமேஜ் வந்துடுது அவனை பற்றி. ஒருத்தன் இந்த ஊர்க்காரன், இந்த சாதிக்காரன் அப்படின்னாலே ஒரு இமேஜை நம்ம க்ரியேட் பண்ணிடுறோம். ஏன்னா அதை தான் அறிவுன்னு நினச்சி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் பற்றி நம்மளுக்கு நல்லா தெரியும்னு சொல்கிறோம், கேட்டால் எப்படி தெரியும்னு நம்மளுக்கு சொல்கிறோம். ஒருத்தரை குறித்து இன்னொருத்தரால் முழுவதும் தெரிந்து கொள்ளவே முடியாது. அவரேக்கே அவரை பற்றி ஒன்றும் தெரியாத போது இன்னொருத்தருக்கு எப்படி தெரியும்? ஸோ நாம் அவர் கவனித்த விதத்தில், நாம் புரிந்து கொண்ட விதத்தில், நாம் எப்படி புரிந்து கொண்டோமோ அப்படி தான் இன்னொருத்தர் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது முழுமையானதாக இருக்காது. நம்ம முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே திறன் கொண்டவர் வந்து நாம் மட்டும்தான். நம்மளை மட்டும்தான் நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். நம்மளை கவனிச்சா நாமளும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சிந்திச்சு செயல்படுவது கிடையாது. இப்போ இந்த காணொலியை கேட்டுட்டு இருக்கீங்கன்னா இதை எப்படி கேட்க முடிவு செஞ்சீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஜஸ்ட் லைக் that உங்கள் ஸ்க்ரீனில் தோன் வந்துச்சுன்னு அப்படி பார்க்க ஆரம்பிச்சிங்களா? இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்து அதை பார்த்தீங்களா? இந்த படம் உங்களை அட்ராக்ட் பண்ணிச்சா? இல்லை சர்ச் பண்ணி இந்த பர்டிகுலராக இதை இந்த காணொலி நான் இன்றைக்கி பார்த்தே ஆகணும்னு, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு தேடி கண்டுபிடிச்சி அதை பார்க்குறீங்களா? ஸோ ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் வாழ்க்கை.
நம்ம பலரும் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வாழ்க்கையில் எல்லாருமே எளிதாக கிடைச்சிருது, பெரிய முயற்சிகள் இன்றி. ஆனால் ரொம்ப மெ- மெனக்கெட வேண்டியதே கிடையாது. உட்காந்த இடத்துலயே நம்மளுக்கு தேவையான புஸ்தகங்களை வாங்கிட முடியுது, பொருட்களை வாங்கிட முடியுது, சாப்பாடை கூட வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுறாங்க. வாழ்க்கை சுலபமாகிட்டே போயிட்டுருக்கு. அதே சமயம் வாழ்க்கை துக்கம் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. எப்படி இது? வாழ்க்கை வாழ்வதற்கு சுலபமாக இருந்தால் துக்கம் குறைவாக இருக்கணும் இல்லையா? ஆனால் எது சுலபமாக இருக்கோ அது ஆழமாக இருக்காது. ஆழம் கூட கூட தான் வாழ்வின் அர்த்தம் கூடும். இல்லைன்னா வாழ்க்கை ஒரு மாதிரி மேலோட்டமாக ஷாலோவாக இருக்கும். எதுலேயும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அதனால நம்ம துக்கமும் ஒழுங்காக படமாட்டோம், மகிழ்ச்சியும் ஒழுங்காக படமாட்டோம். இன்றைக்கு பெரும்பாலானவர்களின் நிலை அதுதான். யாரும் துக்கத்தையும் முழுவ முழுசாக உணர்வதில்லை, மகிழ்ச்சியையும் உணர்வது கிடையாது. இப்போ மூன்று வகையான மனிதர்கள் இருக்காங்க. துக்கத்தில் ரொம்ப ஆழ்ந்து போய் கிடக்கிறவங்க, அவங்களுக்கு தங்கள் துக்கத்தை பற்றின புரிதல் கூட இருக்காது, அவ்வளோ ஆழமானது அவங்களுக்கு துக்கம். இன்னொன்று, துக்கமே இல்லாமல் எதையும் கண்டுகொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, அவங்க கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வாட்சு காரு அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் ராம ஆண்டால் என்ன ராவண ஆண்டால் என்னங்கிற மாதிரி எதுவுமே கவலைப்படாமல் ஒரு கூட்டம். ஸோ இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம எந்த கேட்டகரியில் வர்றோம், நம்ம எந்த விதத்தில் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம்னு கொஞ்சம் புரிதல் வேணும். முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம எல்லாத்தையும் சிந்திச்சு செய்கிறது கிடையாது. சிந்திக்கும்போது கொஞ்சம் ஆழம் கூடும். அதே சிந்தனை அதிகமானாலும் பிரச்சனைகள் உருவாகும். பட் சிந்திக்க கற்றுக்கொள்ளணும். சிந்திக்க கற்றுக்கொண்டு அதன் பிறகு சிந்தனையை கைவிடணும். சிந்திப்பது சிரமமாக இருக்குங்கிறக்காக சிந்திக்காமலே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த அர்த்தமும் இருக்காது. அதே போல தான் உணர்ச்சிகள். உணர்ச்சி வந்து அதுதான் நம்ம எனர்ஜியாக வெளிப்படுது. நம்ம எனர்ஜி வந்து உணர்ச்சிகளாக தான் நம்ம உணர முடியும். நம்மக்கிட்ட இருக்கிற கோபம் வந்து உணர்ச்சியோட ஒரு வகை வெளிப்பாடு. நம்ம சிரிப்பதும் ஒரு உணர்ச்சியின் ஒரு வகை வெளிப்பாடு. எப்போவுமே உணர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா உணர்ச்சிகள் உருவாகுவது வந்து வாழ்வினோடு நாம் மேற்கொள்ளும் உரசல்கள். நம்ம வாழ்க்கை ஏதோ ஒன்று கூட இன்ட்ராக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். பஸ்ஸில் போகிறோன்னா யாராவது இடிப்பான், யாராவது சிரிப்பான், ஏதோ ஒன்று நடக்கும். எல்லாமே வந்து உலகம் நம்மளோட தொடர்பு கொள்ள முயன்று கொண்டே இருக்குது ஏதோ ஒரு விதத்தில். அந்த உரசல்கள் தான் உணர்ச்சிகளாக வெளிப்படுது. நம்ம எல்லா உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியாது. வெளிப்படுத்த முடியாத உணர்ச்சிகளை உள்ளே புரைச்சிக்கிறோம். அதுதான் நம்ம துக்கத்துக்கு காரணம். அது வந்து உடலில் போய் இறுகி போய் பிற மன அழுத்தம், பிற நோய்கள் போன்றவற்றை உருவாக்கும். ஸோ நம்ம என் ரெண்டையும் சரியாக கையாளுதுன்னா எப்படி? நம்ம எமோஷன்ஸ் இல்லாமல் வாழவும் முடியாது.
இல்லாட்டி மரக்கட்டை மாதிரி இருப்போம். அதே அப்போது அதை சரியாக கையாளணும். அப்போது அந்த உணர்ச்சிகளை புரிந்து கொள்வதற்கு சிந்தனை தேவை. சிந்தனையை கொண்டு நமக்குள் தேங்கி கொண்டிருக்கும் உணர்ச்சிகளை நம்ம வெளிப்படுத்த முடியும். அதை வந்து ஒரு அறுவை சிகிச்சையில் பயன்படுத்தும் கத்தியை போல சிந்தனையை பயன்படுத்த முடியும் நம்மால். அதே சமயம் உணர்ச்சிகள் வந்து சிந்தனையால் இறுகி போனவங்க, சிந்திக்கவே அதாவது உணர்ச்சியே இல்லாதவங்க கிட்ட நம்ம உணர்வுகளை ஏற்படுத்த முடியும். ஒரு நல்ல கவிதை அது வந்து ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு. ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்துகிறோங்கிறது வந்து சிந்தனையின் சிந்தனையும் வேணும் அதுக்கு. அதை கேட்டால் பலரால் இன்ஸ்பயர் ஆக முடியும். இப்போ நான் இந்த காணொலியை உருவாக்குவது அதனால தான். இதில் வந்து உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய விஷயமும் இருக்கும், உணர்ச்சிகரமாகவும் இருக்கும். ரொம்ப உணர்ச்சிகரமாகவும் இருக்காது. அதே சமயத்தில் ஒரு ஆறுதல் தரும், இதம் தரும் உணர்ச்சி இதில் கலந்துருக்கும். இப்போ இதை இதுதான் வேணும். இந்த வாழ்க்கை நடுநிலையில் சமநிலையில் கொண்டு போகணும். அதுதான் மனிதனுக்கு தேவை. நமக்கு இடது கையும் வேணும், வலது கையும் வேணும். ஒரு கை இருந்தோம்னா நம்ம ஊனமாக இருக்கோம்னு அர்த்தம். இது நாம் கவனிக்கணும் திருப்பியும். அது முன்னரே சொன்ன மாதிரி பெண்கள் உணர்ச்சி வசப்படுபவர்கள்ங்கிறது ஒரு பொதுவான பார்வை. அவங்களுக்கு பலருக்கும் சிந்திக்கும் திறன் இருக்குது. ஆனால் அவங்க சிந்திப்பதற்குன்னு வாய்ப்பு தருவதில்லை. அவங்க சிந்தனைக்கு நம்ம மதிப்பு தர்றது கிடையாது. ஆண்களுக்கு உணர்ச்சிகள் உண்டு. ஆனால் அவங்களுக்கு உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பும் சூழலும் அமையிறது கிடையாது. அதை வெளிப்படுத்தினாங்களாலும் அவங்கள நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆம்பளைன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. இதுதான் சொல்கிறேன் மேட்ரிக்ஸ் மனப்பான்மை. நம்ம வந்து காலங்காலமாக இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் சொல்லி சொல்லி ஒரு நம்ம ஒரு வார்ப்பில் வளர்க்கப்பட்டிருக்கோம். நம்ம வந்து காட்டுக்குள்ளே ஒரு மரமாக இருக்க வேண்டியவங்க ஒரு போன்சாய் மரம் மாதிரி இருக்கோம். போன்சாய் மரத்துக்கு அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை வச்சிருக்கிற மனிதனுக்கு தான் பலன்படும். அதனால் அதனால் என்ன பலன் யோசிச்சு பாருங்க. போன்சாய் மரத்தில் வந்து பறவை கூடு கட்டுமா? அதில் காய் காய்க்கும். ஆனால் ஒன்றோ ரெண்டோ சும்மா அப்படியே பேருக்கு காய்க்கும். அதுக்கும் ஒரு பூத்து குலுங்குற ஒரு ஆப்பிள் மரத்துக்கும் ஒரு போன்சாய் ஆப்பிள் மரத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. நம்ம வாழ்க்கையை அப்படி தான் பண்ணுறோம். நம்மளோட க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னு முயற்சிக்கிறோம். அப்போ என்ன பண்ணோம்னா சிந்தனையை கொண்டு சட்டத்திட்டங்களை உருவாக்கி நம்மளை நாமளே கட்டுப்படுத்திக்கிறோம், மற்றவங்களையும் கட்டுப்படுத்துகிறோம். ஏன்னா உணர்ச்சிங்கிறது வந்து ஒரு தர்க்க ரீதியாக செயல்படாது. எப்போ ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடியவர் எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவார்னு தெரியாது. அது வந்து ஒரு நவீனகால வாழ்க்கை முறைக்கு எதிரானதுங்கிற ஒரு மாதிரியான மனோப்பான்மை நம்மக்கிட்ட இருக்குது. படிக்க தெரியாதவன் தான், ஒரு கல்வி அறிவு அற்ற ஒருத்தர் தான் உணர்ச்சி வசப்படுவாங்கன்னு நாமளாக நினச்சிக்கிறோம். அதனால தான் இன்று வந்து பெரிய சிக்கல்கள் இருக்குது.
ஏன்னா உணர்ச்சிகள நம்ம உள்ளுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டு இருக்கோம். இப்போ உணர்ச்சிகளையும் நாம வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளணும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடர்கள், காணொளிகள் இதெல்லாம் விரும்புவதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்க, நம்ம அந்த கேரக்டர்ஸ் கூட நம்மள கனெக்ட் பண்ணிட்டு, அவை உணரும் உணர்ச்சிகள நாமளும் உணர முடியும். அதன் மூலம் நமக்குள்ள இருக்கும் உணர்ச்சிகளுக்கு ஒரு வடிகால் கிடைக்குது. அது ஒரு விதத்தில உதவுதுன்னு தான் சொல்லணும். நம்மகிட்ட ஸ்ட்ரெஸ்ஸ ரிலீஸ் பண்றதுக்கு உதவுது. ஆனா, அதனால பெரிய பயனும் கிடையாது. ஏன்னா, அத நேரடியா நம்ம உ வெளிப்படுத்தும்போது அது ஓரளவு பயன் தரும். இது இது அது முற்றிலும் ஒரு புறமுதுக்கவும் தேவையில்ல. அத புரிந்து கொள்ளணும் நம்ம. ஒரு தொலைக்காட்சி தொடர் மேல நாம ஏன் அவ்வளவு அடிக்ஷனோட இருக்கோம்? அப்போ அவ நம்ம அவ்வளோ உணர்ச்சி நம்மளுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த உணர்ச்சிகள் நமக்குள்ள இருக்குன்னா, அத வெளிப்படுத்துவதற்கு சரியான வழிமுறைகள கண்டுபிடிக்கணும். தொலைக்காட்சி தொடர்கள்ங்கிறது சரியான வழிமுறைகள் கிடையாது. ஏன்னா, அவை மேலும் நம்ம உணர்ச்சிகள தூண்டிவிட்டு, மேலும் கு குழப்பத்தை தான் உருவாக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஆனா, எங்கிருந்தாவது நாம தொடங்கணும். ஒரு சமநிலையில் இருக்கும் மனிதன தான் வந்து மற்றவர்களும் விரும்புவார்கள். ஏன்னா, நமக்கு சிந்திக்கும் திறனும் வேணும். நம்ம உணர்ச்சி வசப்படவும் தெரியும். உணர்ச்சிகள் மூலமா நம்ம மற்றவர்களோட எளிதில் பிணைப்பு கொள்ள முடியும். சிந்திக்கும் திறன் மூலமா அந்த பிணைப்பை நாம பரிசோதித்துக் கொள்ள முடியும். குருட்டுத்தனமா யாரையும் நம்ப மாட்டோம். அதே சமயம் குருட்டுத்தனமா யாரையும் வெறுக்க மாட்டோம். இன்று இது பெரிய சிக்கலாயிட்டு வருதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா, இன்றைக்கு சிந்திக்கும் திறன் கொண்டவர்கள் மிகவும் குறைவு. நம்ம சொல்லிக்கிறோம் வெளியில, நான் ரேஷனலா திங்க் திங்க் பண்றவன், தர்க்கபூர்வமா யோசிச்சு முடிவெடுக்கிறவன்ட்டு. இப்ப இந்த காணொலியை எப்படி பார்த்தீங்க? உங்களுக்கு பதில் தெரிஞ்சிச்சா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. ஏதோ பொறந்துட்டோம், ஏதோ படிக்க சொன்னாங்க, ஏதோ வேலை செய்கிறோம், ஏதோ திருமணம் பண்ணிக்கிட்டோம், என்னமோ வாழ்கிறோம். ஆனால் அப்படி சொன்னால் நல்லா இருக்காது வெளியில். அதனால அப்படியே நம்ம ஏதோ சிந்திச்சு ஒரு சிந்தனை செம்மல் மாதிரி நம்மளை வெளிப்படுத்தி கொள்வோம். நம்ம பல செயல்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளோவில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் தர்க்க ரீதியாக யோசிப்போம், ஏன் செஞ்சோம், எதுக்கு செஞ்சோன்ட்டு. ஸோ இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா அதுக்கு சிந்தனைக்கு மாற்றாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உணர்ச்சி வசப்படுறவங்களா இருக்காங்க. அப்படியே இப்போ யூடியூப்பில் பார்த்தா எல்லாரும் பொங்கி அழு அழுதுகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குள்ளேயும் கோபம், ஆக்ரோஷம், ஆங்காரம் எல்லாத்தையும் பொது வெளியில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூத்திரச்சந்து விட மோசமாயிட்டு வந்துட்டு இருக்கு ஒரு இணைய சூழல். அதுக்கு அதுக்கு தான் ட்ரெண்டிங்கு போகுது. ஆட்கள் கிடைக்காம யூடியூப் சேனல்லாம் தடுமாறுறாங்க. எல்லாம் வர்றவங்க போகிறவங்களாம் எதையாவது குறித்து பேசிகிட்டு இருக்காங்க, கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாமளும் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம என்ன வெளிப்படுத்துகிறோம், நம்ம என்ன கன்சியூம் பண்ணுறோம் கூட நம்மளுக்கு புரிதல் இல்லை. திருப்பியும் இந்த காணொலி எப்படி வந்தாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இதில் தான் சொல்கிறேன், இப்போ என்னோட நான் பேசுகிறதுக்கும் மற்றவங்க பேசுறதுக்கும் கூட வெறும் வித்தியாசம் கிடையாது. நான் கொஞ்சம் தெளிவாக நிதானமாக பேசுகிறேன், மற்றவங்க வந்து கொஞ்சம் உணர்ச்சிகரமாக பேசுவாங்க. நான் முன்வைப்பது முழு முற்றான சிந்தனைகள் கிடையாது. நான் வை பேசுவது என் உள்ளுணர்வின் மூலமாக நான் பேசுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் உள்ளுணர்வு தான் சரியாக ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கான நல்ல வழிமுறை. எனக்கு அந்த என்னுடைய உள்ளுணர்வு உதவும். மேபி உங்களுக்கு வந்து அது உதவுமா உங் அப்படிங்கிறது நீங்கள் தான் உங்களை சோதித்து பார்க்கணும். உங்களோட உள்ளுணர்வு தான் உங் உங்களுக்கு தேவை. சிலருக்கு வந்து சிந்தனை வேண்டும், சிலருக்கு உணர்ச்சி வேண்டும். ஸோ நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரியான வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். இப்போ உதாரணத்துக்கு சிந்திக்கணும்னு ஆசை கொண்டவர்கள் ஜே கிருஷ்ணமூர்த்தியை கண்டிப்பாக வாசிக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவரளவு தர்க்கபூர்வமாக சிந்திப்பவர் யாரும் கிடையாது. அவருடைய சிந்தனையில் கொஞ்சம் கூட ஒரு இடைவெளியே இருக்காது, அவ்வளோ துல்லியமாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து அவர்கிட்ட கொஞ்சம் கூட கருணை இல்லைன்னு தோணும். அவருக்கு பல சிக்கல்கள் இருக்குது என்னுடைய புரிதல் படி. அவர் வந்து சிந்தனை மூலமாக அதை கடந்து வர முயற்சிக்கிறார். இன்னொரு பக்கம் உணர்ச்சி வசப்படுபவர்கள் அவங்களுக்கு வந்து ஓஷோ எளிதால் பிடிக்கும். ஏன்னா ஓஷோ வந்து கவிதை மொழியில் பேசுவார், அழகாக இருக்கும் அவரோட வார்த்தைகள், அவர் பேசுவது, அவர் வெளிப்படுத்தும் விதம் எல்லாமே. ஆனால் அதுவும் அவரும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வருஷம் வேணாலும் வாசிக்கலாம், இருபது முப்பது வருஷம் வாசிக்கலாம், எந்த மாற்றமும் ஏற்படாமல் இருக்கும். ஏன்னா அப்படியே தண்ணி மாதிரி வழுக்கிக்கிட்டே போயிட்டுருக்கும் அவரோட சொற்கள். இப்போ நம்மளுக்கு ரெண்டுமே வேணும். ஒரு பளிங்கு தண்ணி தரையில் தண்ணியை ஊற்றுனா அதை ஈர்க்கவே செய்யாது. அதே போல தான் இறுகி போன இதயம் கொண்டவர்கள்ட்ட உணர்ச்சி எந்த விதத்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஸோ சிந்தனையால் இறுகி போயிருக்கு போய் பாறை மாதிரி ஆயிடுறோம், இல்லைன்னா தண்ணி மாதிரி எங்கேயும் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில ரெண்டும் பொருந்தி போகிற மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு. அதுக்கு உள்ளுணர்வு சரியான வழிமுறைங்கிறது என்னுடைய அனுபவமும் புரிதலும். இதை நம்ம ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளணும். ஒருவருடைய தரிசனம் இன்னொருவருக்கு சிறகு விரிக்காது. இது தீர்க்க தரிசியில் வர்ற ஒரு வரி. தரிசனம்ங்கிறது மிகவும் ஆழமானது. அது சிந்தனை கிடையாது, அது உணர்ச்சி கிடையாது, அது வாழ்வின் தரிசனம். என்னோட தரிசனம் இதுதான் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா அவர் வாழ்க்கையிலிருந்து அவர் எடுத்து முன்வைக்கிறார். அவரோட வாழ்க்கை அனுபவம், அறிவு எல்லாத்தையும் சாரமாக்கி தர்றாரு.
அதை நாம் கண்டுகொள்ளணும். நம்ம ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து முக்கியமானது நம்மளுக்கு. ஒரு மனிதன் அறுபது வருஷம் வாழ்கிறாங்கிறது எளிது கிடையாது. ஏதோ ஒரு காரணம் இருக்குது அதுக்கு பின்னாடி. அப்போது நம்ம அதை புரிந்து கொள்ளணும். நம்ம வாழ்க்கைக்கான முக்கியத்துவத்தை நாம தான் தரணும். அதுக்கு ரெண்டு ரெண்டுமே ரெண்டு காலையும் நம்ம வச்சு நடக்கணும். சிந்தனையில் ஒரு கால், உணர்ச்சிகளில் ஒரு கால். உணர்ச்சி வழுக்குச்சுன்னா சிந்தனையை கொண்டு நம்ம இறுக்கி பிடிச்சிக்கலாம். சிந்தனை கால் வைக்கும்போது கால் வலிச்சதுன்னா உணர்ச்சி உதவும். ரெண்டையும் சமநிலை செஞ்சு வாழ கற்றுக்கொண்டோம்னா நம்மளால் நீண்ட தூரம் போக முடியும். எந்த வித தடையும் இருக்காது. ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் நிலையாக நிற்க முடியாது, நீண்ட தூரம் செல்ல முடியாது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.